அவர்களே, புகைப்பட மற்றும் வீடியோ கலைஞர்கள் தொழிற்சங்கத்தை தொடர்ந்து நடத்தி வருகிற டாபிட்டோ யூனியன் டாபிட் யூனியன் இந்த யூனியனில் ஏறக்குறைய தமிழகத்திலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்து உற்சாகத்தோடு கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கான கோரிக்கைகளை தமிழக அரசனுடைய காதுகளுக்கு சென்றடையும் வகையில பல்வேறு கோஷங்கள், பல்வேறு கோரிக்கைகள் இப்படி எழுப்பப்பட்டுக் கொண்டிருந்ததை நானும் பார்த்தேன். உண்மையாகவே புகைப்பட கலைஞர்கள் என்பவர்கள் யார், அவர்களுக்கு சமூகத்திலே என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது பொதுமக்களுக்கும் அரசுக்கும் முழுமையாக சென்றடையவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். காரணம், இந்த பத்திரிகை துறையில் பணியாற்றிய காரணத்தினாலே இந்த போட்டோகிராபர்கள் இவர்களுக்கு என்ன முக்கியத்துவம் என்பது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அண்ணன் ரமேஷ் அவர்கள் தொடர்ந்து இந்த துறையில நீண்ட நெடுங்காலம் பணியாற்றி வருகிறார். அவருக்கு அந்த முக்கியத்துவம் தெரியும். அதே போல இருபத்தி ஆறு சங்கங்களுடைய தலைவராக இருந்த அண்ணன் செல்வமணி அவர்கள் இந்த திரைப்படத்துறையிலே ஒரு ஆளுமையாக இருக்கிறார், அவர்களுக்கு தெரியும். ஆனால் இந்த இவர்களுடைய சிரமங்கள், இவர்களுடைய முக்கியத்துவம் என்பது முழுமையாக அரசனுடைய கவனத்திற்கு சென்றடையவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன். உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மே மாதம் ராஜீவ் காந்தியினுடைய படுகொலை நமது தமிழக மண்ணிலே நடந்தேறியது. இது உலக அளவில் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நிகழ்ச்சி. அது உலகினுடைய மிக பிரம்மாண்டமான ஜனநாயக நாடு. நீங்க ரஷ்யாவை அமெரிக்காவை சொல்லுவதை விட இந்தியாவில் தான் முழுமையான ஜனநாயக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது என்று சொல்ல முடியும். காரணம், கடைக்கோடி இருக்கக்கூடிய ஒருவன் இப்போ அந்த கார்டெல்லாம் இருக்கு இருக்குது. ஒரு தந்தியோ ஒரு பதினஞ்சு பைசா பத்து பைசா எனக்கு தெரியும், நான் கார்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த கார்டை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிக்கு அனுப்பினால் அது ரிட்டாக எடுத்துக்கொள்ளப்படும், விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இதுதான் இந்தியாவுடைய ஜனநாயகம். இவ்வளவு பெரிய ஜனநாயகத்தினுடைய தலைவர் ராஜீவ் காந்தி கொல்லப்பட்ட பிறகு பல்வேறு கருத்துக்கள், அமெரிக்கா சதி, விடுதலை புலிகள் சதி, பாகிஸ்தான் சதி, பங்களாதேஷ் சதி என்று இந்த சதிக்கான காரணத்தை தேட ஆரம்பித்த பொழுதுதான் நீங்க அப்ப சிபிஐ டைரக்டர் இருந்த கார்த்திகேயன் சொல்கிறார், நீங்க அங்க இருக்கக்கூடிய கேமராக்களை பாதுகாருங்கள். கேமராக்களை கேமராக்களிலே சாட்சிகள் இருக்கும், கேமராக்களிலே தடயங்கள் இருக்கும். அந்த இரண்டு மூன்று புகைப்பட கலைஞருடைய கேமரா, ஹரிபாபு எல்லாம் இறந்து போயிட்டார், கேமராக்கள் கிடக்கிறது. அதை எடுத்து ஆய்வு செய்து புகைப்பட பிரதிகள் போட்டு போட்ட பிறகுதான் சிவராஜன், சுபா இவர்களுடைய படம் கிடைக்கப்பட்டது. அதற்கு முழு காரணம் அந்த ஏழை எளிய வீடியோகிராபர், போட்டோகிராபர் ஹரிபாபு. ஹரிபாபுடைய முதலாளி சுபாஷ் சந்திரமும் கைது செய்யப்பட்டார், அது வேறு கதை. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு பிரதமருடைய அந்த மரணத்தினுடைய மர்ம முடிச்சுக்களை அவிழ்த்தவன் சாதாரண ஒரு போட்டோகிராபர். இந்த நாட்டில் மிகப்பெரிய புலனாய்வு அமைப்புகள்லாம் இருக்கு, சிபிஐ இருக்கு, ஐபி இருக்கு, ரா இருக்கு, பல அமைப்புகள் இருக்கு. ஆனா இத்தனை அமைப்புகளுக்கும் தீனி போட்டவர் ஒரு ஹரிபாபு, சாதாரண போட்டோகிராபர் தான். அந்த கேமராவும் அந்த ஹரிபாபுவும் இல்லை என்று சொன்னால் ராஜீவ் காந்தி கொலை வேறு திசையில பயணித்திருக்கும். ஆக இந்த இந்த அளவுக்கு புகைப்பட கலைஞர்கள் பத்திரிகையில எவ்வளவு பெரிய செய்தி வந்தாலும், ஆனால் இந்த புகைப்பட கலைஞர் எடுத்த போட்டோவுக்காக அந்த நிர்வாகமே காத்துக் கொண்டிருக்கும். போட்டோ வந்துருச்சா, போட்டோ வந்துருச்சான்னு எத்தனை முறை அந்த போட்டோகிராஃபரை தேடுவார். அவர் எங்கேயோ எடுத்துட்டு நடந்து கிடந்து சைக்கிள்ல, அப்பெல்லாம் மிகப்பெரிய இந்த வசதி வாய்ப்புகள்லாம் கிடையாது, சைக்கிள்ல வருவார், வசதி இருக்கிறவன் தான் மோட்டார் சைக்கிள் வருவான். இப்படி இந்த புகைப்பட, இப்ப வீடியோ வந்துருச்சு, மெயில் வந்துருச்சு, எவ்வளவோ விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த பிறகு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்கு வேண்டுமானாலும் கண்டுகளிக்கலாம். ஆனால் ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு புகைப்பட கலைஞர் கொடுக்கிற செய்தி தான் அரசியல் மாற்றங்களையே நாங்கள் நிகழ்த்தி இருக்கு. பல செய்திகள் பல செய்திகள் இந்திய அரசியலை மட்டுமல்ல, தமிழக அரசியல் மட்டுமல்ல, சர்வதேச அரசியலையே மாற்றியதற்கு காரணம் இந்த புகைப்பட கலைஞர்கள் எடுத்த புகைப்படம் தான். நீங்க ஐரோப்பா நாடுகளிலே சிரியா போன்ற ஏழை எளிய நாடுகளிலிருந்து அகதிகள் ஐரோப்பாவை நோக்கி வருகிற பொழுது ஒரு படகு கவிழ்ந்து ஒரு நான்கு வயது சிறுவன் கடற்கரையோரம் இறந்து கிடந்ததை ஒரு புகைப்பட கலைஞன் எடுத்து அந்த ஐரோப்பா பத்திரிகைகளில பதிவு செய்கிறான். பதிவு செய்த படம் ஐரோப்பா யூனியனே கொந்தளிக்கிறது. அதன் பிறகுதான் ஐரோப்பா யூனியன் அனைத்து அகதிகளுக்குமான கதவை திறந்து விட்டது. ஒரு சாதாரண புகைப்படம் தான் இவ்வளவு பெரிய சர்வதேச அரசியலை மாற்றி காட்டியது. அதே போல நீங்க இப்ப இன்னைக்கு ஹமாஸ் போராடி கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீனத்தில. பாலஸ்தீனத்தில எரிகுண்டுகளை போடுகிற பொழுது ஒரு சிறுமி நீங்க உடையெல்லாம் எரிந்து கொண்டு இருக்கிற பொழுது ஓடி வருகிறாள். அதை ஒரு புகைப்பட கலைஞன் பதிவு செய்கிறான். அதுதான் ஐநாவில் பேசுபொருளாக மாற்றியது.
சாதாரண புகைப்பட கலைஞர்கள் என்பவர்கள் நாம பக்கத்து வீட்டுக்கோ எதிர்த்த வீட்டுக்கோ இருப்பவனுக்கு தெரியாது. வட்டிக்கு கொடுக்கிறவனுக்கு இருக்கிற மரியாதை புகைப்பட கலைஞர்களுக்கு இல்லை. ஏன்னா அவனுக்கு பைனான்ஸ் எப்ப வேணாலும் சோப்புல பணம் வச்சிருப்பான். ஆனா அந்த புகை நான் பல நண்பர்களை பார்த்திருக்கிறேன் இந்த பத்திரிகை துறையில் இருந்தவர்கள் எல்லாம். நீங்க காண்பதெல்லாம் நீங்க வறுமைதான். கண் இப்படி பல பேரை இந்த துறையில் இருந்தவர்களை நான் இருந்தால் இப்ப ஒருத்தர் எண்பத்தி ஒரு வயது ஒரு புகைப்பட கலைஞர் பெரியவர் பேசிட்டு போனார். இந்த துறையில் இத்தனை ஆண்டு காலம் அவர் நீடித்திருப்பதே இந்த துறையை நேசித்த காரணத்தினாலதான். வேற என்ன வேற வேற கோயம்பேடு மாங்காய் காங்க விட்டா டெய்லி ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும். ஆனால் இந்த துறை என்பது உண்மையாகவே பத்திரிகை பத்திரிகை துறைக்கு இந்த புகைப்படை துறை தான் நீங்க மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. பல செய்திகளை நீதிமன்றத்திலே கொடுக்கிற பொழுது நீங்க ஆவணங்கள் என்கின்ற அடிப்படையில புகைப்படம் புகைப்பட ஆவணங்கள் தான் பல வழக்குகளை இன்னைக்கு திசையை மாற்றி இருக்கிறது, போக்கை மாற்றி இருக்கிறது. ஆக புகைப்பட கலைஞர்கள் என்பவர் இந்த சமூகத்துக்கு மிக இன்றியமையாதவர்கள் என்பதை அரசினுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். நீங்க இவர்களுக்கான வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பது நீண்ட கால குரலாக இருந்து கொண்டே இருக்கிறது. குறைந்தது சென்னையில் ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க, பத்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு தொழிலுக்கு வாரியம் இல்லை என்று சொன்னால் அரசினுடைய காதுகளுக்கு இது சென்றடையவில்லை, அமைச்சர்களுடைய கவனத்திற்கு இது சென்றடையவில்லை. நான் இப்படித்தான் சொல்ல முடியும். ஏன்னா அமைச்சர்களோ அதிகாரிகளோ செய்தித்துறை அதிகாரிகளோ பல்வேறு வேலைப்பளுவின் காரணமாக இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக் கொள்வதே இல்லை. அதனால நம்ம ரவியனை தொடர்ந்து அதை போராடி கொண்டே, ரமேசன் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார். முதலமைச்சர் அலுவலகத்திற்கோ அல்லது செய்தித்துறை அமைச்சர் வெள்ளகோயில் சாமிநாதனுடைய கவனத்திற்கோ எடுத்து சென்றால் கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த துறையினுடைய முக்கியத்துவத்தை நீங்க கருணாநிதி அவர்களுக்கு, கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு முழுமையாக தெரியும், ஜெயலலிதாவுக்கு தெரியும், ஏன் அண்ணாவுக்கே தெரியும். ஆனால் எப்படி பத்தாயிரம் தொழிலாளர் இருக்கக்கூடிய இந்த துறைக்கு ஒரு நல வாரியம் அமைக்கப்படவில்லை என்பது ஒரு பெரிய விந்தையாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் போராட வேண்டும். போராடினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்பொழுது நீங்கள் அனைத்து மாவட்டங்களிலிருந்து உண்மையாக உற்சாகமாக கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த உற்சாகத்தோடு தலைமைச் செயலகத்துக்கு சென்றால் கண்டிப்பாக இதற்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா முதலமைச்சருடைய கவனத்திற்கு செல்வதற்கு முன்பு நீங்க இளையமைச்சர், அவர் ஒரு திரைப்பட கலைஞர் தான், அவருக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றால் நீங்க இந்த நேரத்திலே இந்த காலத்திலேயே உங்களுக்கு ஒரு வாரியம் அமைக்கப்படும். உங்களுடைய கோரிக்கைகள், நீங்க குழந்தை குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது, மருத்துவ செலவு, இவ்வளவு விஷயம் இருக்கு. இதற்கான ஏற்பாடுகள் உடனடியாக செய்யப்படும். அதனால் காலம் தாழ்த்தாமல் நீங்க உங்களுடைய முக்கியத்துவம் கருதி அமைச்சர் இணை அமைச்சர் உதயநிதியுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் ஒரு முறை இல்லை இருமுறை, அவங்க அரசியல்வாதி பல வேலைகள் இருக்கும். அந்த வேலை பளுவுக்கு இடையில் தொடர்ந்து நாம் போராடினால்தான், அடிமேல் அடி அடித்தால் தான் அம்மியும் நகரும். அப்ப நம்முடைய கோரிக்கைகள், குழந்தையே அழுதாத்தான் தாய்க்கு தெரியும் பால் கொடுக்கணும். அதனால தொடர்ந்து போராடினால் கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க பத்திரிகையாளர் வாரியம் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க அவர்களுக்கான மருத்துவ உதவி போன்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ சென்றடைகிறது. அப்ப புகைப்பட கலைஞர்களும் இணைந்து பணியாற்றுகிறவர்களுக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனை? அதனால் தொடர்ந்து போராட வேண்டும். போராடினால்தான் நமக்கு நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதனால் அண்ணன் ரமேசன் தலைமையில தொடர்ந்து இன்னைக்கே இந்த கோரிக்கை, ஆமா, TAP VIT UNION உடனடியாக முதலமைச்சருடைய அனுமதியை கேளுங்க. இல்லைன்னா உடனடியாக உதயநிதி அவர்களுடைய செய்தியை கேட்டீங்கன்னா, அவர் அனுமதி சந்திப்பை கேட்டீங்கன்னா, நாங்க பத்தாயிரம் பேர் இருக்கோம். பத்தாயிரம் பேருடைய ஆ பத்து லட்சம் பேர் தமிழகம் முழுக்க ஏறக்குறைய இப்ப அறுபது மாவட்டம் ஆகி போச்சு. இப்ப லட்சக்கணக்கான பேர் இந்த தொழிலை நம்பிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உங்கள் காலத்தில் ஒரு தீர்வு எப்ப எட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு பரிசீலனை செய்து இந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனடியாக உங்களுக்கு இந்த பரிசீலனை என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்காது, தொடர்ந்து போராடணும். போராடினால் திமுக ஆட்சி இருப்பதற்குள்ளே நலவாரியம் அமைக்கப்படும். உங்களுக்கு பணி பாதுகாப்பு கண்டிப்பாக உத்தரவாதம் அளிக்கப்படும். மருத்துவ காப்பீடு, இத்தனையும் அடிப்படை வசதி. ஏன்னா நீங்க ஒரு அரசியல் கூட்டத்தில் போய் எடுத்தீங்கன்னா போட்டோகிராஃபர் தான் தேடுவான் அடிக்கிறதுக்கு. ஏன்னா போட்டோகிராஃபர் தான் எடுக்கக்கூடாத படத்தை பூரா எடுப்பா, எடுக்கிற எடுத்து பத்திரிக்கை வர வைக்கக்கூடிய யாரு யாருன்னா போட்டோகிராஃபர் தான். அதனால எங்கடா போட்டோ கேமரா புடி, இப்படிதான் நடக்கும், கேமரா உடைக்கப்படும். ஆனா கேமரா விட்டுட்டு போனா ஆபீஸ்ல சரிப்பா பாக்கலாம், கேமரா அடி விழுந்து பரவாயில்ல, எனக்கு விழுந்து அடி யாருங்க பாக்குறது? இப்படித்தான் பல இடங்கள்ல பார்த்திருக்கேன். அதனால நீங்க ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அதனால தொடர்ந்து போராடுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம ரமேசனை எப்ப கூப்பிட்டாலும் எந்த சூழ்நிலையில் கூப்பிட்டாலும் நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன். முடிந்த அளவுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.